பூசம், மூலம், ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அது மட்டும் இல்லை, உங்கள் சம்மந்தப்பட்ட யாராச்சும் ஒரு நபருக்கு நீங்கள் வரன் தேடி இருந்தாலும் இந்த நட்ச மூணு நட்சத்திரத்தில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ரூல், நான் சொல்கிற நாலு ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் இருந்துச்சுன்னா அவங்கள தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், மேரேஜ் லெவலுக்கு போகும். இந்த நாலு ரூலில் ஒரு ரூல் கூட இல்லை, அப்ளை ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இருந்துச்சுன்னா அவங்க அந்த ஜாதகத்தில் தயவு செஞ்சு அந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேணாம், அப்ரோச் பண்ண வேணாம். நீங்கள் என்ன தான் தலைக்கீழ உருண்டு பிறண்டாலும் அந்த ஜாதகம் உங்களுக்கு செட் ஆகாது. ரைட்டுங்களா? என்னென்ன அந்த நாலு ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரூல் திருவாதிரை, சித்திரை, திருவோணம், மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த ஆறு நட்சத்திரத்தில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். செகண்ட் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம் இந்த நாலு லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இல்லை வேறு லக்னமாக இருந்தாங்கன்னா அந்த லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம் அல்லது சிம்மம் இந்த நாலு வீட்டில் அமர்ந்திருப்பார். ஓகேங்களா? இது செகண்ட் ரூல். தேர்ட் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே சூரியன் அல்லது சந்திரன் அல்லது செவ்வாய் அமர்ந்திருப்பது. ஓகேங்களா? இல்லைன்னா லக்னாதிபதியோட சூரியன், சந்திரன், செவ்வாய். உதாரணத்துக்கு இப்போ தனுசு லக்னம் வச்சுக்கோங்களேன். அந்த தனுசு லக்னத்தில் அதிபதி யார்? குரு. குரு கூட சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ சேர்ந்திருக்குது. ஓகேங்களா? இது தேர்ட் ரூல். ஃபோர்த் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரண்டு சேர்க்கை, இல்லை ஒன்று ஐந்து பாவ சேர்க்கை, அல்லது ஒன்று மூன்று பாவ சேர்க்கை, சேர்க்கை இல்லை பார்வை ஏதாவது ஒன்று, இல்லைன்னா ஒன்று ரெண்டு அஞ்சு, ஒன்று மூணு அஞ்சு அப்படி கூட்டு சேர்க்கையாக இருக்கலாம். ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஜாதக அமைப்பு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பெண் அல்லது ஆணுடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அந்த ஃபேமிலியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேரேஜ் லெவலுக்கு நெக்ஸ்ட் லெவல் ப்ரொசீட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன தான் உங்களுக்கு பெண் பிடிச்சிருக்கலாம், நீங்கள் வந்து கோடீஸ்வரராக இருக்கலாம், அந்த பெண் தான் வேணும்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், அவங்க உங்கள் பணத்தை பார்த்து வரலாம்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து மினிஸ்டரோடைய பிள்ளையாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து திருமண கொடுப்பனை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு அதை அவாய்ட் பண்ணிடலாம். அதை விட பெஸ்ட் வேறு ஏதாவது பெட்டராக இருக்கான்னு போய் ட்ரை பண்ணலாம். ரைட்டுங்களா? இது இந்த உலகத்தில் இருக்க எத்தனை கோடி மக்கள் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது பொருந்தும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு ஒன் மோர் திங் என்னென்னா, இந்த பூசம், மூலம், ரேவதி யாராவது இருந்தாங்கன்னா அந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.